கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, சிலருக்கு வெகு நாட்களாக இந்த சந்தேகம் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அதாவது ஜக்காத்துடைய பணத்தை நாம் கொடுக்குறோம்ல, சம்மந்தப்பட்ட ஏழைக்கு நாம் கொடுப்போம், சம்மந்தப்பட்ட உறவில் உள்ள ஏழைகளுக்கு நாம் கொடுப்போம். அப்படி கொடுக்கும் பொழுது இது ஜக்காத்துடைய பணம் வைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு அவர்களிடத்தில் சொல்லி கொடுக்கணுமா, இல்லைனா பொதுவாக அப்படியே அவர்களிடத்தில் கொடுத்து விட்டு வந்துவிட வேண்டுமா என்றால், ஜக்காத்து கொடுப்பவர் அவர் நியத்து வச்சுக்கணும். இது ஜக்காத்துடைய பணம்னு கொடுக்கிறவர் நியத்து வச்சுக்கணுமே தவிர, யாரிடத்தில் கொடுக்கிறாரோ, எவர் ஜக்காத்தை வாங்குகிறாரோ அவரிடத்தில் போய் இது ஜக்காத்துடைய பணம்பா, இதை வச்சுக்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவையே இல்லை, அவசியம் இல்லை. அது ஜக்காத்துடைய பணம் என்று அவரிடத்தில் சுட்டி காட்டுவதோ சொல்வதோ அது நல்லதல்ல. எனவே இந்த சந்தேகத்தை நாம் போக்கிக் கொள்ள வேண்டும். யாருக்கு ஜக்காத்துடைய பணம் கொடுக்கிறோமோ அவரிடத்தில் இது ஜக்காத்துடைய பணம்தான் என்று சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அல்லாஹு அலம்.